வருகை புரிந்திருக்கின்ற அத்துணை அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நானும் நந்தாவும் நண்பன், அவ்வளவுதான் இந்த படத்துக்கு எனக்கும் உங்களுக்கு ஒரே ஒரு ஒற்றுமை. மற்றபடி அப்ப நான் இல்லையா அப்படின்னு நண்பர் சமுத்திரகனி அவர்கள் கேட்டார். நீங்க எல்லாருக்குமே நண்பர் தான், உங்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த படத்தை வந்து இந்த மாதிரி மேடையில் வழக்கமா ஒரு டெய்லரை ரிலீஸ் பண்ணி அந்த டெய்லரை பேஸ் பண்ணி தான் எல்லாரும் பேசுவாங்க. டெய்லரை பார்க்கும்போதே தெரியுது, டெய்லரை முடிக்கும் போதே தெரியுது படம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு. ஆனால் நாங்களாம் அந்த படத்தை பார்த்துட்டோம். பார்த்து நிறைய பேசி கட்டி பிடித்து முத்தமிட்டு எல்லாம் நடந்துருச்சு. இந்த படம் முத முத கதையா சொல்லப்பட்ட போது நந்தா பெரியசாமி சொன்ன ஒரு தகவல், லிங்குசாமி அழுதுட்டான் தெரியுமா உனக்கு? சரி, அப்புறம் போஸ் அழுதுட்டான் தெரியுமா உனக்கு? என்னடா அது லிங்குசாமி அழுது போஸ் அழுதுலாம் அவங்க சகஜம் தான். ஏன்னா அவங்கெல்லாம் ஆனந்த படத்துல கூட்டு குடும்பம் வாழ்ந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தன்னுடைய அன்பை பரிமாறிய குடும்பம், அதெல்லாம் சாதாரணம். அமீர் அழுதுட்டார் தெரியுமா உனக்கு? ஏ அமீர் மனுஷன் தானே, ஏன் அழுவார் இல்லையா? அமீர் கல்லு கல்லையே கரைச்ச தெரியுமா உனக்கு? என்னடா டெம்ட் ஏத்திக்கிட்டே இருக்கானே, நீ பார்க்க வரியா இல்லையா? எனக்கு வந்து லிங்குசாமி அவர்கள் அழுததோ போஸ் அழுததோ எனக்கு பெரிய டெம்டா படல. அமீர் அழுதுட்டாரா? அமீர் அழுதும் பார்த்ததே இல்லையே, அந்த அளவு கரைச்சானான்னு சொல்லி பார்த்தேன். உண்மையில் அமீர் மட்டுமல்ல, அழக்கூடாதுன்னு ஈகோ இருக்கிற அத்தனை பேரும் அழுவார்கள் இந்த படத்தை பார்த்து. அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அமீர் சார், உங்களுடைய கண்ணீர் நேர்மைக்கு மட்டுமே வந்திருக்கிறது. பல இடங்களில் கண்ணீர் வராமல் இருந்ததுக்கு காரணம் நேர்மையற்ற மனிதர்களை பார்க்கும்போது எப்படி கண்ணீர் வரும்? ஒரு நேர்மையான மனிதனை, தன்னுடைய நண்பனை ஒரு நேர்மையான திரையில் பார்க்கும்போது அந்த கண்ணீர் வருவது இயல்பு. அதாவது வந்து அவன் முடிவு பண்ணிட்டான், ஜெர்சி மாட்டை ஒரு பத்து லிட்டர் பால் கறக்கிற மாதிரி பார்க்கிறவங்க அத்தை கண்ணுல இருந்து கண்ணீரை கறந்துடணும் அப்படின்னு. அதுக்கு காரணம் அவனுடைய எழுத்து, மிக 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 உண்மையான ஒரு எழுத்து. நான் அதுல ஒரு இது சொல்லியிருப்பேன், நிறைய நான் பேசினேன். கட்டிங் மைண்ட் ஒரு விஷயத்தை பத்தி பேசணும். விளிம்பு நிலையின் பக்கத்திலிருந்து அனன்யா பேசுவதும், நேர்மையின் பக்கத்திலிருந்து சகோதரன் சமுத்திரகனி பேசுவதும் புத்தகமாக வெளியிட வேண்டிய ஒரு வசன வார்ப்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை நீங்க படம் பார்க்கும்போது உயர்வீங்க. இந்த படத்தை தயாரித்த நம்முடைய ஜிபிஆர்கே சினிமாஸ் வந்து இந்த படம் எப்படின்னா, ஒரு புது வசந்தம் படம் எடுக்கும்போது சூப்பர் குட் பிலிம்ஸுங்கிற ஒரு கம்பெனி தரமான படத்தை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு, ஒரு குஷி படம் எடுக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஒரு ஹிட் படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு சூர்யா மியூசிக் ஒரு படம் இருந்துச்சு. திருப்பதி சார் பிசினஸ் எடுக்கிறப்ப படங்கள் எல்லாமே நல்லா இருக்கிற ஒரு கண்டிஷன் ஏற்படுத்துனுச்சு. கவிதாலய படங்கள் எல்லாருமே எக்ஸ்ட்ரானரி படத்தை எடுப்பாங்கிற ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில் ஒரு அப்படியே பரவலா பண்ணுச்சு. அதுபோல இந்த கம்பெனி இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரம், மிகப்பெரிய மைல்ஸ்டோனா இந்த படம் அமையும். இந்த படத்துக்கு அப்புறம் இந்த கம்பெனி என்ன படம் தயாரிச்சாலும் நல்ல படமா இருக்கிற நம்பிக்கையை வந்து இந்த படம் கொடுத்திருக்கு. இந்த இதுல நம்ம நண்பன் சமுத்திரகனி நடிச்சது வந்து எப்படின்னா, மதுரையில் ஜி டெக்ஸ் அப்படின்னு ஒரு டெய்லர் கடை இருக்கு. அங்க அந்த கடையில போட்டி போட்டு சட்டை தைப்பாங்க. அமீர் சாருக்கு தெரியும், நாங்கெல்லாம் மதுரைங்கிறதுனால சமுத்திரகனி நம்ம சேத்தூர் தான், அவரும் மதுரை ஏரியான்னு தெரியும். ஏன்னா அது கரெக்டா சட்டை தைப்பாங்க. ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஷோல்டர் விலகாது, ஒரு இன்ச்சு லென்த் கூடாது, அப்படி தப்ப வைப்பாங்க. அந்த மாதிரி சமுத்திரகனி கரெக்டா தைச்சிருக்காங்க அந்த பெரியசாமி. ஏற்கனவே சமுத்திரகனி மிக அருமையான அட்வைஸ் பண்ற ஒரு ஆளு. அவர் வந்து அட்வைஸா பண்ணுவார் அப்படின்னு சொன்னீங்களே, இந்த படத்தை அவர் எதுவுமே பண்ணல. ஆனால் படம் பார்க்கிற ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பார்த்து பக்கத்துல நண்பனுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க நீங்க. அந்த ஒரு நிலைமையை இந்த படம் நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. இதுல பாரதி சாரும் நாசர் சாரும் லிமிட்டட் சீன்ஸ்ல அன்லிமிட்டெட் எமோஷனை கொட்டியிருக்காங்கன்னு நான் சொன்னேன். அதோட இன்னைக்கு வந்து வடிவுக்கரசி அம்மா வந்து கதையை சொல்றாங்க சொல்லல, அதெல்லாம் மீறி அவங்க ஒரு பண்பட்ட நடிகைங்கிறது படத்துல வசனமே இல்லாம பல இடங்கள்ல கண்ணால் நடிச்சது நான் பார்த்தேன். முந்தா நாள் தான் பார்த்தேன். ரொம்ப அதாவது இந்த மாதிரி நடிகையெல்லாம் இந்த சமூகத்துக்கு வந்து இந்த இவங்களுக்கு நிறைய படம் கிடைக்கணும். அப்படியே ஜம்பாய் ஜம்பாய் போறோம், புது புது ஆள்கள் வரும்போது பழையெல்லாம் மறந்துட்டு மறந்து போறோம். இந்த மாதிரி நடிகைகளை தேர்ந்தெடுத்து உண்மையான நடிப்பு என்னங்கிறது இந்த படத்துல பார்த்தா வடிவுக்கரசி நான் பண்ணியிருப்பாங்க ஒரு கேரக்டர். மேடம். அப்புறம் பொதுவா இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ஒன்னே ஒன்று தான் சொல்லணும், நேர்மை. நேர்மை தான் வெற்றியின் ரகசியம் என்று கவிப்பேரரசு வைரமுத்து ஒரே வரியில எழுதுனதுக்கு ரெண்டு மணி நேரம் நேர்மையா உழைத்திருக்க அத்தனை டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இங்க நந்தா பெரியசாமியுடைய மகளும் மகனும் வந்து காத்திருக்காங்க, நம்ம அப்பா எடுத்த படம் எப்படி இருக்குன்னு. அந்த குடும்பத்திலே நான் பேசிட்டேன். கிட்டத்தட்ட முப்பது வருட தியாகம், முப்பது வருட தொடர் ஓட்டம். தொடர் ஓட்டத்துல நாலு பேர் தொடர்ந்து ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு ஆள் போய் அந்த ஸ்டெம்பை கொடுப்பா, இன்னொரு ஆள் வாங்கிட்டு போவாங்க, இன்னொரு ஆள் வாங்கிட்டு போவாங்க. நாலாவது ஆள் போய் கரெக்டா பாஸ் ஆகி போனா தான் அங்க வந்து கோல்டு மெடல் கிடைக்கும். இந்த நான்கு பேருமாகவே மாறி மாறி ஓடியவன் தான் நந்தா பெரியசாமி. இன்னைக்கு இந்த படம் மிக சிறந்த படமாயிருச்சு. நண்பன் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்து இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் வந்து தோள் கொடுத்து இங்க நிக்கிறாரு. எனக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த படத்தை வந்து பல தேட்டர்ல போடணும், இந்த படம் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிக முக்கியமான இயக்குநர்லாம் தன்னுடைய நட்பால் அழைச்சி போட்டு காமிச்சு இந்த படத்தை பத்தி சொல்லுங்க, இந்த மாதிரி நல்ல படம் வரணும் அப்படின்னு தன் நண்பனுக்காக தோள் கொடுத்த லிங்குசாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை நேர்மையின் பதிவா உங்களால் கண்டிப்பா பண்ண முடியும். நீங்கள் தூக்கத்தில் எழுதினால் கூட இந்த படத்தை உங்களால் தவறாக எழுதவே முடியாத ஆணித்தரமான நம்பிக்கையில உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.